நாள்பட்ட அடைப்பு நோய், நுரையீரல் அடைப்பு நோய் அப்படின்ற போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மோர் காமனா வந்து முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இது மூச்சுக்குழாய், அதாவது நம்ம மூச்சுக்குழாய் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மூச்சுக்குழாய், சின்ன மூச்சுக்குழான்னு இருக்கும். இது மர வேர் மாதிரி தான், பெருசுலேருந்து ஆரம்பிச்சு சின்னதுல முடியும். ஸோ இது COPD நாள்பட்ட அடைப்பு நுரையீரல் பிரச்சனை என்றது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போ நீங்க ரொம்ப நாளா வந்து ஒரு கான்ஸ்டன்டா ஒரு புகையில எடுத்துக்கீங்க, ஏதாவது சிகரெட் பிடிக்கிறீங்க, இல்லை நீங்க பீடி பிடிக்கிறீங்க, இல்லை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைன் இண்டஸ்ட்ரியில வேலை பார்க்குறீங்க. இந்த மைன் இண்டஸ்ட்ரியில ரொம்ப தூசியான இடத்துல வேலை செய்யும் போது இதை நம்ம தொடர்ந்து உட்கொள்ளும் போது, அதாவது நம்ம மூச்சு சுவாசத்தை எடுக்கும்போது இது நுரையீரலுக்குள்ள போகும். நுரையீரலுக்குள்ள போய் இது சில மாறுதல்கள் ஏற்படுது. இது வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். நுரையீரல தினமும் உறுத்திக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த நுரையீரலோட நார்மலான ஆர்கிடெக்சர், அதாவது நார்மலா உறுப்போட இதை வந்து மாற்றும், செயல்திறனையே மாற்றும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, மூச்சு குழாயோட மூச்சு குழாயை வந்து ரொம்ப சூ அதிக இருக்கிற தசை பகுதிகளை பெருத்து ரொம்ப பெருத்து பெருசாக்கும். கூட வந்து உள்ள இருக்கிற சளியை வந்து உள்ள அப்படியே தேங்கி நிக்க வைக்கும். இது இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம நல்ல காற்று எடுத்து கெட்ட காத்தோட தன்மையை குறைக்கிற அளவுக்கு இது வருஷக்கணக்கில் இப்படி நடக்கும்போது உங்களோட நுரையீரலோட செயல்திறனை குறைக்கும். அப்போ உங்களுக்கு மூச்சு வாங்குறது போன்ற பிரச்சனைகள் வரும். COPD முன்னாடிலாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இது வந்து புகைப்பிடிப்பவர்களுக்கு தான் முதல்ல காமன் அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா பிற்காலத்துல இப்ப என்ன சொல்றாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா, புகைப்பிடிக்க அல்லாதவர்கள், அதாவது பயோமாஸ் எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா கேஸ் அடுப்பு இல்லாம வெறும் புகை அடுப்பு இருக்கிறத வச்சு நம்ம சூடு இது பண்ணுவோம், சூடு பண்ணுவோம். சூடு தண்ணி பண்றதுன்னா நம்ம விறகு எல்லாத்தையும் போட்டு எரிப்போம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது அதனாலையும் ரொம்ப காமனா வருது. ஸோ ஸ்மோக்கர்ஸ்ன்னு இல்லாம நான் ஸ்மோக்கர் பிளஸ் வந்து செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கர்னு சொல்லுவாங்க. செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கர்ன்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு நம்மளை சுற்றி இருக்கு, இப்போ நம்ம தெரிஞ்சவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்றாங்க. அவங்க கூட நம்ம நெருங்கி பழகும்போது ஒரு உள்ள ஒரு ரூம்குள்ள இருக்கும்போது அவங்க கூட இருக்கும்போது நம்ம அதை சுவாசிப்போம். அதே மாதிரி வந்து இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேயே நிற்கிறோம், நிறைய இடத்துல ஸ்மோக் பண்றாங்க. அதே மாதிரி ஒரு பொதுவான இடத்துக்கு போது ஸ்மோக் பண்ணும்போது பிளஸ் நம்ம ஒர்க் பண்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு ரொம்ப கன்ஃபைனான ஸ்பேஸ்ல இருக்கும்போது அங்கே வந்து ஒரு புகை சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் நடக்குது. For example rubber industry, paint industry, brake lining industry. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சாண்ட் சாண்ட் பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி, அதாவது மணல் அள்ளுற இடத்துல, அதுக்கப்புறம் செங்கல் சூளையில, இந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வந்து டஸ்ட் அதிகமாக இருக்கும். அதை நம்ம தொடர்ந்து உட்கொள்ளும் போது அதுக்கு வந்து COPD அப்படின்ற பிரச்சனைகள் ரொம்ப வருஷக்கணக்கில், ஏதாவது பதினஞ்சு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நம்ம தொடர்ந்து அங்கேயே வேலை செய்யும் போது சிஓபிடின்ற பிரச்சனை வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். COPD வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூச்சு வாங்கும், அதிகமாக மூச்சு எடுக்கும். அதாவது இது வந்து இந்த டயர்னல் வேரியேஷன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. மூச்சு வாங்குறது படிப்படியாக அதிகரிச்சுட்டு தான் போகும். வருஷம் ஆக ஆக மாசங்கள் ஆக ஆக இது வந்து மூச்சு வாங்குறது ஃபர்ஸ்ட் நம்ம நார்மலாக வந்து ஒரு ரெண்டு ஒரு ஒரு மாடி ஏறினா மூச்சு வாங்கும். அதுக்கப்புறம் நம்ம நூறு மீட்டர் நடந்தால் மூச்சு வாங்கும். அப்புறமா கொஞ்சம் நம்ம ஏஞ்சி நடந்தாலே மூச்சு வாங்கும், அப்புறம் உட்கார்ந்தாலே மூச்சு வாங்கும். இந்த மாதிரி படிப்படியாக இந்த மூச்சு வாங்குறது அதிகரிச்சுட்டே போகும். கூட வந்து இது சம்டைம்ஸ் ரொம்ப அதிகமான இரும்பலை ஒரு ஏற்படுத்தும். இரும்பல் கூட சளியும் வரும், சரிங்களா? அதே மாதிரி வந்து சம்டைம்ஸ் வந்து மூச்சு நெஞ்சு இருதய அடைப்பு, செஸ்ட் டைட்னஸ் அப்படின்றது இருதய அடைப்பையும் வரலாம். சில சமயத்துல இது ரொம்ப வருஷங்களா இப்படியே ட்ரீட்மெண்ட் பண்ணாமலே இருக்கும்போது இவங்களுக்கு இருதய பிரச்சனைகளையும் வரலாம். அதாவது கால் வீக்கம், கை வீக்கம், வயிறு வீக்கம், இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு. யூஸ்வலி என்ன ஆகும்னா, இந்த சிஓபிடிக்கு வந்து யூஸ்வலாக ட்ரீட்மெண்ட் ரெகுலராக எடுக்கணும். ட்ரீட்மெண்ட்டாக எடுக்காத போது கொஞ்சம் விட்டு விட்டு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட அதி வீரியம் அதிகமாயிட்டே போகும். சரியா ட்ரீட்மெண்ட் எடுக்காம இப்போ வரும்போது நம்ம இன்ஹேலர் எடுத்துக்கலாம், அப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் விடும்போது இது வந்து யூஸ்வலாக பேக்டீரியல் இன்ஃபெக்ஷனால வரும். ஸோ இவங்களுக்குலாம் வந்து ரொம்ப காமனாக பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அஃபெக்ட் ஆக சொல்ல இன்னும் நுரையீரலோட செயல்திறன் இன்னும் குறையும். அதுக்கு அப்போ வந்து ஃபிளேரப், அதாவது யூஸ்வலாக இருக்கிறத விட அதிகமாகும். அதுக்கு வந்து என்னென்ன ஆகும்னா, யூஸ்வலாக வந்து உங்களோட ஆக்சிஜன் லெவல் எஸ்பிஓ டூ லெவலே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலி நைன்ட்டிக்கு கீழே போகும். யூஸ்வலாக இருக்கிறத விட ஜுரம் வரும். ஃபீவர், அதே மாதிரி இரும்புனா சளி அதிகமாக வரும். சளி வந்து மஞ்சள் கலர் இல்லை பச்சை கலராக மாறும். ப்ளஸ் கால் வீக்கம், உங்களால் ஃப்ளாட்டாக பெட்டில் படுக்க முடியாது யூஸ்வலாக. அதுக்கு அதுக்கு பதிலாக நீங்கள் ரெக்லைன் பொசிஷன் தான் வைக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் டைட்னஸ் அதே மாதிரி இருக்கலாம். ரொம்ப இருதய அடைப்பு அதிகமாக இருக்கும். மூச்சு எடுத்து விடுறதுக்கே ரொம்ப சிரமம் அதிகமாகலாம். ஸோ இதெல்லாம் தான் அதோட அறிகுறிகள். இப்படி சரியா ட்ரீட்மெண்ட் எடுக்காத போது என்ன ஆகும்னா, there is high chance of getting hospital admission ஆகும், சரி மார்டாலிட்டி, அதாவது இறக்கிறதுக்கும் வாய்ப்பு. அது ஒரு ஒருத்தருக்கும் யூஸ்வலாக இப்போ வந்து கோல்டு கைட்லைன் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இது COPD ட்ரீட்மெண்ட்டுக்கான வரையறை. இந்த வரையறையில வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா கோல்டு ஏ பி அண்ட் இன்னு பிரிச்சிருக்காங்க ரீசன்ட் கைட்லைன்ல. இது என்னென்னலாம் கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வந்து ஆக்சிஜன், அதாவது நீங்க எத்தனை வாட்டி இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துல அட்மிட் ஆயிருக்கீங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வாட்டி சிம்டம்ஸ் அதிகமாயிருக்கு, அதே மாதிரி ஒரு கொஷினர் இருக்கு, அது கேட் கொஷினர்னு சொல்லிட்டு, அது பத்துக்கு கீழே இருந்தா ஏன்னு சொல்லுவாங்க, பத்துக்கு மேலே போனா பின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மூச்சு வாங்கும் தன்மை, உங்களுக்கு வந்து நார்மலா வந்து இப்போ நடந்து போச்சுலே மூச்சு வாங்குதா, இல்லை ஒரு படி ஏறினா மூச்சு வாங்குதா, இல்லை நூறு மீட்டர் நடந்தாலே மூச்சு வாங்குதா, இல்லை உட்காந்து டெய்லி டெய்லி செய்ய வேண்டிய வேலைகளை செய்யும் போதே உங்களுக்கு மூச்சு வாங்குது அப்படின்ற பட்சத்தில் இதை கிரைட்டீரைஸ் கேட்டகரைஸ் பண்ணி ஏ பி இன்னு போட்டுருங்க. ஏன்றது வந்து மைல்டு சிம்டம்ஸ், அதாவது கொஞ்சம் சிம்டம்ஸாக இருக்கும், ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் அவ்வளோவா இருக்காது. பின்றது கொஞ்சம் அதிகமான சிம்டம்ஸ் இருக்கும், ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் இருக்காது. இன்றது ரொம்ப அதிகமான சிம்டம்ஸ், அதாவது சிம்டம்ஸ் அதிகமாக இருக்கும், ஹாஸ்பிட்டல் அட்மிஷனும் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ஃபிளேர் அப் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்கெல்லாம் ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் ரெகுலராக எடுக்கலைன்னா ரொம்ப மூச்சு திணறல் ஏற்பட்டு இறக்கிறதுக்கு வாய்ப்பு.
யூஸ்வலி COPD ஃபிளேர் அப் நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டர் வந்து யூஸ்வலாக இருக்கிற மெடிக்கேஷன்ஸ் வந்து ரெகுலராக எடுக்கிறது தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை எடுத்த உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல ரிலீஃப் எதுவும் கிடைக்கும்னா பெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகுது பெட்டர். இது எப்போ போல நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப high chance of getting infection, அதாவது பேஷண்ட் வந்து ரொம்ப அன்கண்ட்ரோல் டயபெட்டிக்காக இருக்காரு, patient already heart patient heart ப்ராப்ளம்ல இருக்காங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலி வந்து சிகேடி பேஷண்ட், அதாவது கிட்னி ப்ராப்ளம் இருக்கு பேஷண்ட் டயாலிசிஸ்ல இருக்காங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா வாத பிரச்சனை இருக்கு, அவங்க வந்து இது இம்யூனோசப்ரஷன் இருக்கவங்களுக்குலாம் ஆல்ரெடி அசோசியேட்டட் ஸ்மோக்கிங் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி இருக்க COPD இருக்காங்கன்னா அவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. COPD ஆஸ்துமா, ஆஸ்துமான்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மரபணு சம்மந்தப்பட்டது, அலர்ஜி பிரச்சனை சம்மந்தப்பட்டது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே தொடர்ந்து வரும். ஆனால் சிஓபிடின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடைப்பு, அதாவது ஏஜ் வந்து டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி, அதாவது உங்களுக்கு வந்து நடுத்தரமான ஏஜ்ல தான் வரும், கூட அது அதிகமாகிட்டே போகும். ஆஸ்துமா வந்து பார்த்தீங்கன்னா எபிசோடிக், அதாவது உங்களுக்கு குளிர்காலத்துலையும் என்ன அலர்ஜி இருக்குன்னா அந்த மாதிரி வரும். ஆனால் சிஓபிடின்றது வந்து பார்த்தீங்கன்னா காலம்லாம் எதுவும் கிடையாது, எப்போ இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் உங்களுக்கு COPD வர்றதுக்கு வாய்ப்பு. ஆஸ்துமான்றவங்க வந்து ஸ்மோக் பண்ண மாட்டாங்க. சிஓபிடிக்கு வந்து ஸ்மோக்கிங் ஹிஸ்ட்ரி ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். யூஸ்வலி அது மாதிரி ஆக்குபேஷன் எக்ஸ்போஷன் அதிகமாக இருக்கும். ஆஸ்துமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு day to day diet variation, அதாவது உங்களுக்கு நைட்லையும் விடிய காலையிலையும் சிம்டம்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், காலையில போக போக கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் COPD அப்படி கிடையாது, தொடர்ந்து சிம்டம்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நுரையீரல் செயல்திறன் டெஸ்ட் தான் பண்ண முடியும். நுரையீரல் செயல்திறன் டெஸ்ட் பண்ணும்போது அதில் ரிவர்சிபிலிட்டின்வாங்க, அதாவது இன்னேலர் தெரப்பி கொடுத்துட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு பண்ணும்போது அது வந்து இம்ப்ரூவ் ஆச்சுன்னா அது ஆஸ்துமா, இம்ப்ரூவ் ஆகணும்னா அது COPD. COPD வந்து யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நுரையீரல் செயல்திறன் டெஸ்ட் தான் இதுக்கு கோல்ட் ஸ்டாண்டர்டான டெஸ்ட். இதை எப்படி பண்ணணும்னா நம்ம நல்லா மூச்சை அதிகமாக எடுத்து ஃபோர்ஸாக அந்த மிஷினுக்குள்ளே ஊதும்போது நம்மளோட வயசு, நம்மளோட ஹைட்டு, வெயிட்டு, நம்மளோட ரேஸு, அதை வச்சு எத்னிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு அதுக்குன்னு நம்மளோட பிஎம்ஐ வச்சு ஒரு வேல்யூ வச்சு அதில் வந்து F E one by F V C value வந்து இருபது சதவீதம் குறைவாகவும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்துமாக்கும் சிஓபிடிக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா இதுதான் டிஃபரன்ஸ். இப்போ நம்ம வந்து சால்புட்டமால் இல்லை லா இந்த இன்ஹேலர் தெரப்பி எடுத்துட்டு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கும்போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக, அதாவது முன்னாடி இருந்த வேல்யூட எஃப்இ ஒன் அதிகமாக இருந்துச்சுன்னா அது ஆஸ்துமா. இப்போ அது அது அதிகமாகாம அதே மாதிரி இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அது சிஓபிடின்னு கன்ஃபார்ம் ஆகும். COPD வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கோல்டு கைட்லைன் பிரகாரம் ஏபிஇன்னு பிரிச்சிருவாங்க. ஸோ ஏல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யூஸ்வலாக ஆஸ்துமாக்கும் சிஓபிடிக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, ஆஸ்துமால வந்து பார்த்தீங்கன்னா Long acting beta two agonist கொடுப்பாங்க. பட் சிஓபிடியில் வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஆக்டிங் ஆன்டகனிக் மஸ்கரினிக் ஆன்டகனிஸ்ட்னு கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இன்ஹேலர் தெரப்பி தான். பட் ஆனால் ட்ரீட்மெண்ட் ரெண்டுமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து இப்போ வந்து ஏர்லி ஃபேஸ் ஆஃப் சிஓபிடியில் வந்து ஏபி அப்படின்றது இருக்கும்போது நாங்கள் வந்து LAMA LAMA therapy, long acting muscarinic antagonist கொடுப்போம், சரிங்களா? ஆனால் இதுவே லா இ இ கிரேடுக்கு, அதாவது நிறைய ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் சிம்டம்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது நாம் வந்து பார்த்தீங்கன்னா long acting long acting beta two agonist, long acting muscarinic antagonist, inhaled corticosteroids எல்லாமே சேர்த்து கொடுப்போம். பேஷண்ட் வந்து ஈஸ்னோஃபில் கவுண்ட் அதிகமாக இருந்தால் இன்ஹேல்டு கார்டிகோஸ்டெராய்ட்ஸ் வந்து இன்னும் நல்லாவே ஒர்க் ஆகும். ரொம்ப வருஷமா ஸ்மோக் பண்றாங்கன்னா we can add antibiotic azithromycin as immuno மாடுலேட்டராக use பண்ணலாம். இதே சமயத்தில் வந்து நீங்க ஆக்சிஜனே கொஞ்சம் க கருத்தில் கொண்டு வரணும். ஆக்சிஜன் வந்து எஸ்பி டூ லெவல் வந்து தொண்ணூறுக்கு கீழே போகும்போது நம்ம வந்து லாங் டேர்ம் Oxygen Therapy பேஷண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணுறது நல்லது. யூஸ்வலாக வந்து சிஓபிடியோட ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து வேக்சினேஷன் வேக்சினேஷன் வந்து பார்த்தோன்னா நியூமோகோக்கல் வேக்சினேஷன், ஃப்ளூ வேக்சினேஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் ஷிஜில் ஷிகிலா வேக்சினும் சேர்த்துருக்காங்க இப்போதைக்கு. கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பல்மனரி ரீஹாபிலிட்டேஷன், அதாவது நுரையீரல் செயல்திறன் டெஸ்ட், நுரையீரல் பயிற்சி பண்ணணும். அதை diaphragmatic strengthening exercise, pursed lip breathing exercise. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா nutrition, anti oxidant rich foods எடுக்கிறதுனால வந்து we can prevent C O P D.